வாழ்வோம் வாழி. அப்ப எல்லாம் செயல்படும் போது இது எதுக்கு பயப்படணும்? எதுக்கு கோயில் கோயிலா காவடி எடுக்கணும்? ஏன் சாமி சாமியா அலையணும் என்று சொல்லிடுற. பயப்படாத டைம். ஒவ்வொரு உறுப்புக்கும் தெரியும் உங்களுக்கு. பெரிய உடம்பு பாருங்க, உடம்பை முன்ன இழுக்கில் இருந்தேன். உடம்பு வந்து இது என்னடா பாரமா இருக்குது, அழுக்கு பிடிச்ச உடம்பு, நான் டெய்லி திங்கணும், டெய்லி கழுவணும், ரெண்டு நாள் குளிக்கலைன்னா நார ஆரம்பிக்கிறோம். ஆனா இப்ப என்ன இந்த உடம்பு பெருசா பேசிட்டு இருக்கோம் சொல்றாங்க. உடம்பை முன்ன இழுக்கில் இருந்தேன். அதுக்கப்புறம் உடம்பினுக்குள் உறுபொருள் கண்டேன். அதுக்கு பிறகுதான் அந்த உடம்புக்குள்ள தெரியும் என்ன தெரியும்னா உறுபொருள் தெரிகிறது. ஈடு இணை இல்லாத பொருள், நமக்கு வேண்டிய மேன்மையான பொருள் எங்க இருக்கு? உள்ள இருக்கு. உடம்பினுக்குள் ஒரு பொருள் கண்டேன். உடம்பினுக்குள் அது இருக்கிறதுனால உடம்பை யான் இருந்து ஓம்புகின்றேன். உடம்பு நாட்டு உதாசீனப்படுறது, உடம்ப ரொம்ப பேணுற, உடம்ப ரொம்ப பாதுகாப்பு, ரொம்ப கவனமாக இருக்கிற உடம்பு. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சாப்பிட்டா என்ன? அவன் விவரம் அற்றவன். உணர்ந்து சாப்பிடணும், தேவைக்கு சாப்பிடணும். நீ சாமியார் தானப்பா, எல்லாத்தையும் விட்டுட்டு அப்புறம் என்ன சோத்துது? ஆஹ் இதை தொடமாட்டேன்னா தொடமாட்டேன், இதை திரும்ப என்ன திரும்ப. ஏன்னா அவனுக்கு அந்த உடம்பு கேக்குது. அவன் படிச்சவன், என்ன படிச்சவன்? ஞானம் படிச்சவன். நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமியார் ஆயிட்டாலும் அப்புறம் என்ன, இது வேணும் அது வேணும், சாப்பாடு வேணும்னா அப்படிம்பாங்க. இல்ல, உணர்ந்து வாழ். உடம்ப டெய்லி குளிக்க வைப்பாங்க. குளிக்கிற பொழுது எப்படி குளிக்கணும்னு நிலையில குளிக்கும். அழுக்கா போட்டுமே நமக்கு தான் ஒண்ணு இல்லைன்னா, இந்த புழுது இல்ல அழுக்குல கிடக்குறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சித்தர்களே இல்ல, சித்தி பெறாதவர்கள், அலைந்து கொண்டு இருக்கிறார். They are seeking. அதை பெற்றுட்டாங்கன்னா உடம்பு உடம்பே கோயில், உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம், வள்ளல் பிராக்கு வாய் கோபுர வாசல், வெள்ள தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கல்ல புலனைந்தும் ஆளா அமைவு. திருமூலர் சொல். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம், அப்புறம் வேற என்ன, நீ எங்க போகணும்? சொல்ல புரியுதா? அப்போ ஞான பயணத்துல நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது உடம்பினுடைய ஆற்றலை, உடம்பு உறுப்பினுடைய பக்குவத்தை. இதை வச்சுதான் நீங்க ஞான பயணம் போகணும். அப்போ ஞான பயணம் வெளியிலேயே இருக்கு சொல்லுங்க. மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் போறது, சென்னைக்கும் கோலாருக்கும் போறது, ஆஹ் தெற்குக்கும் ஆஹ் ஆஸ்திரேலியாவுக்கு அவங்க புடிச்ச புடிச்ச ஊருக்கு மாறிட்டு இருக்கிறதா?
உள் பயணம், அகப்பயணம், அதுதான் ஞான பயணம். ஞான பயணம் வெளியில் இல்லை. நாங்கெல்லாம் ஞான பயணம் போறோம்னு போர்டு எழுதி வச்சுட்டு பேனர் வச்சுட்டு கூட்டமா போனான்னா காசு பிரிக்க போறான்னு அர்த்தம். அவங்களும் கரை சேர மாட்டாங்க. ஞானத்தை வெளியில விளம்பரத்துக்கே இல்லை. இது உன்னுடைய தனித்த சொத்து, இட்ஸ் ரகசியம், உனக்கு வழங்கப்பட்ட பரிசு. நீ எல்லாம் கட்டி காக்க வேண்டிய விஷயம். உன் ஞானத்தை வெளியில சொல்லவே எனக்கு இவ்வளவு பவர் இருக்கு, இவ்வளவு இருக்கு, இவ்வளவு காட்சி காட்சி இப்படி பார்த்த. அதுதான் நான் இறைவேத்துல வாசம். உங்களுக்கும் குருவுக்கும் இடையில் யாருக்கையும் அனுமதிக்காதீர்கள். இந்த குரு எங்க இருக்காரு? உள்ள இருக்காரு. அந்த தெளிவு வரணும். கண்ணை பொத்திட்டு ஐயான்னா என்னன்னு கேட்க கனெக்ஷன்ல இருக்கேன். கனெக்ஷன் ஆஃப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி கேட்கும்? நானும் கூப்பிட்டுட்டே தான் இருக்கேன், சத்தமே இல்லையே, ஐயா தூங்குறாரோ? எப்பவுமே விழிப்பு நிலை தான், தூக்கம்லாம் கிடையாது இல்லையா? நீ கண்ணை மூடுனா அங்க கண்ணை திறந்து பார்க்கணும். அப்ப அந்த பயிற்சியில நமக்கு வேணும். கற்றுக்க வேண்டிய பயிற்சி ஞான பயிற்சி. அப்பதான் ஞான பயணம் போக முடியும். ஞான பயணம் எங்க? உள் வெளியில, வெளியில இல்ல. மலைக்கு மேல ஏறி போறது, கோயில் கோயில போறது, கடல் கரையில சுத்துறது, இதெல்லாம் சும்மா. மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது வேணா நம்ம போவோம். நமக்கு பயணங்கள் இருக்கு. நல்ல ஞாபகம். உங்க பயணம் உங்களுக்குள் இருக்கும். அடுத்தவனுக்கு உ- உள்ள இருக்கிறத நீங்க சொல்ல முடியாது, அவங்களுக்குள்ள நீங்க போக முடியாது. அவன் வெளியில கூட்டு போய் கடற்கரையில உட்கார வச்சு, அஹ் கடல் பாரு, அப்படியே அலை வருதா, இவ்வளவு பெருசு வருதா, அப்புறம் சேர்ந்துருதா, அப்புறம் உள்ள போயிட்டா, இப்ப என்ன மாதிரி ஒரு சுகம் கிடைக்குது பாரு, ஏன்னா அந்த கடலை சொல்லி, மலையை சொல்லி, காற்றை சொல்லி, அவன் உனக்கு வெயிலை சொல்லி, அதுக்குத்தான் புறத்தை காட்டணுமே தவிர அனுபவத்துக்கு போக முடியாது. அனுபவம் அவன் தான் அடையும். அவன் அவன் குருவை பற்றி பிடிக்க வேண்டும். உண்மை குரு உள்ளே இருக்கிறார். நீங்க உண்மையான குருக்குள்ள கண்டுபிடிச்சிட்டா வெளியில வச்சுட்டு இருக்க கூடாது, உடனே உள்ள கொண்டு வரணும். அதனாலதான் இறைவேதத்துல அப்படி பிறந்த உடனே முதல் வாக்கு, நான் உங்கள் மத்தியில் வாசம் செய்ய, அன்பு கண்களை கொண்டு என்னை தரிசி. ஆரவாரத்தை அப்புறப்படுத்தினால் மட்டுமே நீங்கள் அமைதியை ஸ்பர்சிக்கலாம். வாழ்வோம். இப்ப எங்க இருக்குது அமைதி? எங்க இருக்குது? உள்ள இருக்கு, வெளியில இல்லை.
உலகமே சந்தோஷமானாலும் உங்களுக்கு ஒரு பிடி பிரயோஜனம் கிடையாது. நீங்க சந்தோஷமா இருக்கு. உங்களுக்குள்ள மனம் வந்து நோகாம வேகாம ஆசுவாசமா இல்லையா, அப்பழுக்கு இல்லாம மனம் இருந்தா அதுதான் உங்களுக்கு ஆனந்தம். வெளியில பாத்தீங்க, பக்கத்து வீட்டுல கொண்டாட்டம், ரேடியோ வச்சிருக்காங்க, ஆட்கள் வருது போகுது, உனக்கு என்ன பண்ண முடியும்? பார்த்துக்கிட்டே இருக்க பொறுமை தான் இருக்கும். நம்ம வீட்டுல கல்யாணம் நடக்கலையே, நமக்கு இந்த மாதிரி சொந்தக்காரங்க வர மாட்டாங்க, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களாம் நம்மளை அடிச்சு போயிடறவன்ல இருக்கிறான், இப்படிதான் மனசுக்குள்ள ஓடி. ஆனா நீங்க அமைதியில இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன இருந்தாலும் அதை பத்தி கவலையே இருக்காது. உங்க மனம் அவ்வளவு. அதுதான் நித்திய சுகம். நித்திய சுகம் எது? ஒரு நிமிடம் கூட சலனம் இல்லாதது, சஞ்சலம் இல்லாத, அதான் நித்தியமாக இருக்கக்கூடியதுன்னா இயல்பாக, ஸ்ட்ராங், பெர்மனன்ட்.